திருப்பத்தூர் அருகே செவ்வூர் கிராமத்தில் உள்ள தனியார் பள்ளியில் ஓபன் ஸ்பேஸ் அறக்கட்டளை சார்பில் Space Expo T twenty four என்ற விண்வெளி கண்காட்சி நடைபெற்றது. கண்காட்சியை தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் திறந்து வைத்து பார்வையிட்டார்.
நின்னுங்க வாங்க.
இக்கண்காட்சியில் பூமியில் இருந்து விண்வெளியை பார்க்கும் விதமாகவும், செவ்வாய் மற்றும் சந்திரன் நிலப்பரப்பில் இருந்து பூமியை பார்க்கும் விதமாகவும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. கோளரங்கமும் கோள்களின் இயக்கம், தூரம், தன்மை போன்றவற்றை எளிதாக அறியும் வகையில் அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தது. மேலும் பல்வேறு விதமான டெலஸ்கோப் மூலம் விண்வெளியில் உள்ள கோள்களை எவ்வாறு காண்பது என செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. பார்வையாளர்களை இது வெகுவாக கவர்ந்தது. பாடப்புத்தகத்தில் படித்த விண்வெளி மற்றும் கோள்களின் இயக்கத்தை இந்த கண்காட்சியில் பார்க்கும் பொழுது எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது எனவும், இதன் மூலம் விண்வெளியை பற்றிய ஆர்வம் அதிகரித்துள்ளதாகவும் மாணவ மாணவிகள் தெரிவித்தனர். முன்னதாக கண்காட்சியை திறந்து வைத்த அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பேசுகையில், ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்பதை தாண்டி செயல்முறை விளக்கம் மூலம் மாணவர்களுக்கு அறிவியல் விளக்கம் அளித்தால் சாதனையாளர்கள் ஆவார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை என்றார்.